அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பஞ்சமி என்று பரம்பொருள் ஸ்ரீ வராகி தேவி அம்மனின் அருளை பெற செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வராகி வழிபாடு என்பது மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடுகளில் ஒன்று என்பது அனைவருக்கும் தெரியும் என்பது முழு நம்பிக்கையாகும். பொதுவாக சூனியம், ஏவல், பில்லி, கடன் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் வராகி அம்மனை அதிகமான மக்கள் வழிபடுகிறார்கள். ஆனால் வராகி தேவியை கார்த்திகை மாதம் வளர்பிறை பஞ்சமியில் குறிப்பிட்ட முறையில் வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் என இந்து சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கார்த்திகை மாதம் வளர்பிறை பஞ்சமி என்பது வராகி அம்மன் வழிபாட்டிற்கு சிறப்பான நாளாகும். இந்த தினத்தில் வழக்கமாக செய்யும் வராகி வழிபாடுடன் மிக எளிமையான வழிபாட்டினை செய்தனால் அளவில்லாத நன்மைகளும் மாபெரும் செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு பிறகு வரும் ஐந்தாவது நாள் பஞ்சமி ஆகும். சப்த கன்னியர்களில் ஒருவரான வராகிக்கு உரிய தினமாகும். பதினாறு திதிகளில் பஞ்சமி திதி மிகவும் உன்னதமான திதியாக சொல்லப்படுகிறது. பொதுவாகவே வளர்பிறை, தேய்பிறை என எந்த பஞ்சமியில் விரதமிருந்து சக்தி வழிபாட்டினை மேற்கொள்வதனால் வாழ்க்கையில் கஷ்டம், வறுமை, எதிரிகளுடைய தொல்லை, கடன் பிரச்சனை, தீய சக்திகளால் ஏற்படும் பிரச்சனைகள் ஆகியவை அனைத்தும் நீங்கி வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும். சகல விதமான ஐஸ்வர்யங்களும் ஏற்படும் என்பது நம்பிக்கையாகும். இந்த தினத்தில் அம்பிகையின் படை தளபதியாக இருந்து வெற்றியை தேடித்தந்த வராகி அம்மனை முக்கியமாக அந்த தேவியை வழிபடுவது மிக மிக விசேஷமானதாகவே இருக்கிறது. பொதுவாகவே பஞ்சமி திதியில் வராகி அம்மனுக்கு கோவில் சென்று வாழை இலையில் அரிசி பரவி தேங்காயை உடைத்து இரண்டு மூடிகளிலும் நெய்விட்டு பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றி விரலி மஞ்சளில் மாலை கட்டி வராகி அம்மனுக்கு அணிவித்தால் வாழ்வில் நம்முடைய பாடாய்ப்படுத்தும் துன்பங்கள் அனைத்தும் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும் என்பது நம்பிக்கையாகும். இது அனைத்தும் வராகி அம்மனுடைய அருளால் விரைவில் நடைபெறும். எடுக்கும் காரியம் அனைத்திலும் வெற்றிகளை தேடித் தருவார்கள் வராகி அம்மன். வேண்டுதல்கள் அனைத்தும் அப்படியே நிறைவேறும். வராகி அம்மனிடம் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என நம்பிக்கை. தொடர்ந்து ஐந்து பஞ்சமிகள் இந்த வழிபாட்டினை செய்து வந்தால் போதும், நம்முடைய வேண்டுதல் கட்சியுமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கையாகும்.
மாதங்களில், அதாவது மற்ற மாதங்களில் வரும் பஞ்சமியை விட கார்த்திகை மாதத்தில் வரும் பஞ்சமி மிகவும் விசேஷமானது. கார்த்திகை மாதத்தில் வரும் வளர்பிறை பஞ்சமியை வராகி பஞ்சமி என சொல்வதுண்டு. இந்த பஞ்சமியில் வராகியை வழிபடுவதனால் வாழ்வில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நீங்கிவிடும். இந்த ஆண்டு கார்த்திகை மாதத்தில் சிறப்பு வாய்ந்த வளர்பிறை பஞ்சமியானது மாபெரும் சக்தி வாய்ந்தது. இந்த நாள் குறிப்பிட்ட வழிபாட்டினை வீட்டில் செய்வதனால் வராகி அம்மனுடைய அருளும் மகாலட்சுமி தேவியின் அருளும் உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் அவருடைய அருளால் காணாமல் போகும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக வராகி பஞ்சமி என்று காலையிலோ அல்லது மாலையிலோ இந்த வழிபாட்டினை கண்டிப்பாக செய்துவிடலாம். குளித்து முடித்துவிட்டு வழக்கம் போல் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றியே வைத்து விட வேண்டும். வராகி படத்திற்கு மலர் சூற்றி வாசனை உதிரி மலர்களையும் தனியாக வைத்து கொள்ள வேண்டும். அரிசி பரப்பி அதன் மீது தேங்காய் நெய் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். அதோடு கார்த்திகை, அதாவது கார்த்திகை மாத பஞ்சமி என்பதனால் ஐந்து அகல் விளக்குகளையும் ஏற்றி வைக்க வேண்டும். வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக, முக்கியமாக நெய்வேத்தியமாக கற்கண்டு முக்கியம் ஆகாமல் அடுத்ததாக ஏதாவது ஒன்றை படைக்க வேண்டும் நெய்வேத்தியமாக. பிறகு வராகி அம்மனை மனதார வேண்டிக் கொண்டு ஓம் ஸ்ரீ வராகியே நமக எனும் மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்ல வேண்டும். பிறகு பூஜை அறையில் ஏற்றி வைத்த ஐந்து அகல் விளக்குகளையும் எடுத்து சென்று நிலைவாசலுக்கு அருகில் ஏற்கனவே ஏற்றி வைத்த தீபங்களுடன் சேர்த்து இந்த தீபங்களிலிருந்து இரண்டு தீபங்களை வைக்க வேண்டும். ஒரு தீபத்தை எடுத்து சென்று வீட்டின் சமையல் அறையில் வைத்து விட வேண்டும். மற்றொரு அகல் விளக்கை வீட்டின் நடுக்கூடத்தில் வைக்க வேண்டும். மீதமுள்ள ஒரு விளக்கை எடுத்து சென்று வீட்டின் பின்புறம் வைக்க வேண்டும். பின்பு அதாவது பின்புறம் இல்லாதவர்கள் பால்கனியில் இருந்தால் அங்கு வைத்து வழிபடலாம். இப்படி வைப்பதனால் உங்களுடைய துர்தேவதைகள் வீட்டிற்குள் வராமல் பின்வாசல் வழியாக அப்படியே விரட்டி அடிக்கப்படும் என்பது நம்பிக்கையாகவே இருக்கிறது. மீண்டும் பூஜை அறைக்கு திரும்பி வந்து உதிரி பூக்களை எடுத்து வராகி அம்மனை மனதார வேண்டிக் கொண்டு மலர் தூவி வழிபட வேண்டும். பிறகு கற்பூர ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அதன் பிறகு நிறைவாக மகாலட்சுமி தாயாரின் மந்திரத்தை மூன்று முறை சொல்லி வராகி தேவியை, அதாவது வராகி அம்மனை மகாலட்சுமியாக வீட்டில் இருந்தருளி அருள் செய்ய வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இதனால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் பரிபூரணமாக நிறையும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக ஓம் மகாதேவியே சத வித்மகே விஷ்ணு பத்னி சதிமகே தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத் எனும் மந்திரத்தை மூன்று முறையாவது ஐந்து முறையாவது அல்லது ஏழு முறையாவது சொல்லி தாராளமாக வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வளர்பிறை பஞ்சமி என்பது அமாவாசைக்கு அடுத்த ஐந்தாம் நாள் ஆகும். இந்த நாளில் சப்த கன்னியர்கள் ஒருவரான வராகி அம்மனை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரவல்லது. வளர்பிறை பஞ்சமி திதியில் வராகி அம்மனை வழிபடுவதனால் தடைகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் என்பது பெரும் நம்பிக்கை. சந்திர மாதத்தின் அமாவாசைக்கு அடுத்த நாள் தொடங்கி ஐந்தாம் நாள் பஞ்சமி நாளாகும். சப்த கன்னிகளில் ஒருவரான வராகி அம்மனை வணங்குவது விசேஷம். முக்கியமாக இந்த திதியில் எந்த கஷ்டமாக இருந்தாலும் வராகி அம்மனிடம் சொல்லி வழிபட்டால் அனைத்தும் நமக்கு நன்மையாகவே நடக்கும். இந்த திதியில் வழிபடுவதனால் எதிர்ப்புகள் நீங்கி தடைகள் நீங்கி முக்கியமாக நமக்கு நன்மை நடக்கும் என நம்பப்படுகிறது. வராகி அம்மனின் சன்னதியில் உள்ள கோவிலுக்கு சென்று வராகி அம்மனை தரிசிக்கலாம். வராகி அம்மனை முக்கியமாக நாங்கள் கூறும் இந்த முறையில் வழிபட அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கையாகவே இன்றளவும் இருக்கிறது. சப்த கன்னியர்களில் ஒருவரான வராகி அம்மனை வழிபட உரிய திதியாகும். மாதந்தோறும் வரும் தேய்பிறை மற்றும் வளர்பிறை அன்று வராகி அம்மனை வழிபட உகந்த தினமாகும். மாதந்தோறும் வரும் பஞ்சமி திதி என்று விரதமிருந்து வராகி அம்மனை வழிபாடு செய்து வந்தால் எதிரிகளுடைய தொல்லை நீங்கும், கடன் தொல்லை, சொத்து பிரச்சனை நீங்கும், வாழ்வில் செல்வ வளங்கள் அதிகரிக்கும். வராகி அம்மனுக்கு உரிய திசை வடதிசையாக கருதப்படுகிறது. எனவே இந்த திசையில் அமர்ந்து அம்மனை வழிபாடு செய்வது உகந்தது. வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கில் வராகி அம்மன் இருப்பதாக நினைத்து வழிபட வேண்டும். வீட்டு பூஜை அறையில் இருந்தால் வராகி அம்மனின் படத்தையோ சிலையையோ தாராளமாக வைத்து வணங்கலாம் மற்றும் பூஜித்து வரலாம். வராகி அம்மனுக்கு விருப்பமான நீல சிறப்பு, அது நீலம், சிவப்பு, மஞ்சள் நிற உடைகளை உடுத்தி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தரும். வராகி அம்மன் வழிபாட்டை சுக்கிரனுக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமையில் செய்வது சிறப்பு வாய்ந்தது. அதேபோல் முதன் முதலாக வராகி அம்மனை வழிபாடு செய்பவர்கள் முக்கியமாக பஞ்சமி திதியிலிருந்து தொடங்கலாம். தொடர்ந்து ஐந்து பஞ்சமி திதிகளில் விரதம் இருந்து வராகி அம்மனை வழிபாடு செய்தால் பல்வேறு நன்மைகள் உண்டாகும். எதிரிகளுடைய தொல்லை பிரச்சனைகள் தீர நின்ற நிலையில் காட்சி தரும் வராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் செல்வம் பெருக அமர்ந்த நிலையில் சந்தமாக காட்சி தரும் வராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். பஞ்சமி திதியில் விரதம் இருந்து வராகி அம்மனை வழிபடுவதால் எதிர்ப்புகள் எல்லாம் தவிடுபடியாக்கி காரியங்களில் வீரியத்தை கொடுப்பார், வெற்றியை தந்தருள்வாள் வராகி அம்மன். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.